தன்னுடைய போனை தூக்கி ஓரமாக போட்டு ரிதன் கவலையோட படுக்கையில் போய் விழறான். எப்படி தான் தூங்கணும்னு அவனுக்கே தெரியல, தூங்கிட்டான். காலையில் அவங்க அம்மா கதவை தட்டி எழுப்புறாங்க. டேய் எழுந்துடுறா, கூட பிறந்தவன் வேலைக்கு போய் சம்பளம் வாங்கிட்டு வந்து குடும்பத்துக்காக கொடுக்குறான், எங்களுக்கும் பென்ஷன் பணம் வருது, நாங்களாம் பொழைச்சிக்குவோம், நீ தான் எப்படி உருப்படியாக போறியோ தெரியல, வேலை தேட போகிறேன்னு வெளியில் போய் சுத்த வேண்டியது, வீட்டில் வந்து நல்லா சாப்பிட்டு படுத்து தூங்க வேண்டியது, நீ எல்லாம் எப்படி தான் உருப்படியாக போறியோ அப்படின்னு திட்டுறாங்க. எழுந்திரிச்ச ரிதன் ரயில் ரோட்டு ஓரமாக நடந்து வந்துட்டு இருக்கிறான். அப்போ அந்த ரயில் ரோட்டு ஓரத்தில் இருக்கிற மரம், செடி, கொடி இதில் எல்லாம் மெர்லியா பேசுகிற மாதிரி சிரிக்கிற மாதிரி இவனுடைய பார்வைக்கும் இவனுடைய காதலையும் ஒலிக்குது. அப்போ ரிதன் நினைக்கிறான், நம்மளுடைய காதலி மெர்லியா இந்த நேரம் அவனுடைய அத்தை மகனுக்கு மனைவியாக இருப்பா, ஆனால் நாம் நம்மளுடைய காதலியை மறக்க முடியாத இன்னும் தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த தவிப்பு நம்ம காதலுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது பாதிப்பு உண்டு பண்ணிருமோ அப்படின்னு நினைக்கிறான். கண்டிப்பாக உண்டு பண்ணும். மெர்லியாவோட வாழ்க்கையில் நாம் எந்த பாதிப்பும் உண்டு பண்ணிடக்கூடாது, அப்படின்னா நாம் உயிரோட இருக்கக்கூடாது, நாம் செத்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணுறான். எப்படி சாவறதுன்னு யோசிக்கிறான். மொதல் நாள் மெர்லியாவோட உயிரை காவு கேட்ட தண்டவாளத்தில் கால் மாட்டுச்சு இல்லையா, அதே இடத்துல தலையை வச்சு அதே ரயிலில் அடிபட்டு சாகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறான். அந்த இடத்துல போய் படுக்க போகும்போது அவனுக்கு அங்கே ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருக்குது. அந்த இடத்த விட்டு பத்தடி தூரத்தில் ரயில் தண்டவாளத்தோட ஒரு பகுதி அப்படியே விலகி போய் கிடக்குது. ஆனாலும் ரயில் வரதான் போகுது, நம்ம கழுத்து மேலே ஏறதான் போகுது, நாம் செத்தரலாம் அப்படின்னு சொல்லி மெர்லியாவோட கால் மாட்டின அதே இடத்துல தலையை வச்சு படுத்துக்கிறான். படுத்திருந்தவன் திடீர்னு எந்திரிச்சு உக்காடுறான். உக்காந்தவன், நாம தான் சேர முடியாத காதலுக்காக சாக போகிறோம், இந்த ரயில் வர்றவங்களில் எத்தனை பேர் சேர்ந்த காதலர்கள் இருப்பாங்க, எத்தனை பேர் சேர போகிற காதலர்கள் இருப்பாங்க, எத்தனை பேர் சொல்லி கொடுக்குற வாத்தியாரை விரும்புகிற மாணவர்கள் இருப்பாங்க, எத்தனை பேர் குடும்பத்தை நேசிக்கிறவங்களா இருப்பாங்க, எத்தனை பேர் தாங்க படிக்கிற படிப்பை நேசிக்கிறவங்களா இருப்பாங்க. இப்படி உலகத்தில் இருக்கிற எல்லாருமே ஒவ்வொரு நொடி பொழுதும் எதையாவது ஒன்றை லவ் பண்ணிக்கிட்டு தான் உயிர் வாழ்கிறாங்க. அப்போ இந்த ரயிலில் வர்ற அத்தனை காதலர்களும் நமக்கு தெரிய சாகணுமா, சாக விடக்கூடாது அப்படின்னு இந்த விபத்தை எப்படியாவது தடுக்கணும்னு முடிவு பண்ணுறான். வாட்சை பார்க்குறான். மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு வர்ற ரயில் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. இந்த விபத்தை தடுக்கிறதுக்காக அந்த இடத்துல ஏதாவது சிகப்பாக இருக்குதான்னு அக்கம் பக்கமெல்லாம் தேடுறான். எதுவும் கிடைக்கல. அவனுடைய சர்ட்டை பார்க்குறான். வானத்து ப்ளூ கலரு டீ ஷர்ட்டு. அவன் போட்டிருக்கிற பேண்ட்டை பார்க்குறான். அது கருப்பு கலர் பேண்ட்டு. பேண்ட்டு பாக்கெட்டில் கையை விட்டு ஒரு கச்சிப்பு இருக்குது, அதை எடுத்து விரித்து பார்க்குறான். அது வெள்ளை கலர் கச்சிப்பு. அந்த கச்சிப்போட மூலையில் எம்ப்ராய்டிங்கில் ரோஜா பூ போட்டிருக்குது. அந்த பூவில் மெர்லியா சிரிக்கிற முகம் அப்படியே அவன் பார்வைக்கு தெரியுது. அந்த கச்சிப்பு தான் மொதல் நாள் எங்கள் அப்பா வாங்கி கொடுத்த கச்சிப்புடா, அது கொண்டு வந்து குடுறா அப்படின்னு மெர்லியா கேட்டா இல்லையா, அந்த கச்சிப்பு தான் அது.
ரோட்டில் இருக்கிற ஒரு ஜல்லி கல்லை எடுத்து தான் கையில் போட்டு அழுத்தி தேய்க்கிறான். அதில் எந்த காயமும் ஏற்படுத்தலை, ரத்தமும் வரல. அதை கீழே போட்டு வேற ஏதாவது கூர்மையாக இருக்குதா அப்படின்னு தேடுறான். அப்போ அவனுடைய பார்வைக்கு மொதல் நாள் மெர்லியாவோட கையிலிருந்து நொறுங்கி கொட்டன கண்ணாடி வளையல் துண்டு அங்கே கிடைக்குது. அதை எடுத்து தன்னோட மணிக்கட்டில் வச்சு அழுத்தி ஆழமாக கிழிக்கிறான். அந்த கை நரம்பு கட்டாகுது. அவன் உடல்ல இருக்கிற ரத்தம் அந்த ஊட்டி அழகை ரசிக்கிற ஆசையில பீறிட்டுக்கிட்டு வெளியே வருது. அந்த ரத்தத்தில் இந்த வெள்ளை கலர் கச்சிப்பை போட்டு நினச்சி சிகப்பாக மாத்துறான். இந்த கையிலையும் அந்த கண்ணாடி துண்டு வளையல வச்சு அழுத்தி கிழிக்கிறான். கிழிக்கும் போது அந்த கை நரம்பும் கட்டாயி ரத்தம் வருது. அதுலேயும் போட்டு இந்த கச்சிப்பை ரத்தத்திலேயே நினச்சி தன்னோட ரத்தத்தில் நினச்சி சிகப்பாக மாத்துறான். அந்த கச்சிப்பை விரித்து பிடிச்சிக்கிட்டு ஓடுறான். ரயில் ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் வந்துகிட்டு இருக்குது. இவன் ஓட ஓட இவன் உடம்புல இருக்கிற ரத்தமெல்லாம் அந்த நரம்பு வழியா ரயில்வே ட்ராக்ல ஊற்றிக்கிட்டே வருது. ரத்தமெல்லாம் வெளி வர வர இவனுக்கு கண்ணில் மயக்கம் வருது. அந்த மயக்கத்திலேயே கச்சிப்பை விரிச்சு பிடிச்சிட்டு ஓடுறான். ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஜல்லி கல்லில் இவன் கால் இடறி கவுந்து உளறான். உழும்போது இவன் தலையில் அடிபட்டு இந்த மண்டை ஓப்பன் ஆகி உள்ள இருக்கிற மூளையோ ரத்தமோ எல்லாம் ஒன்றா கலந்து வெளியே வருது. இவன் கண்ணை மறைக்குது. அந்த கச்சிப்பை வச்சு அந்த எல்லாம் அப்படியே தேய்ச்சி மறுபடியும் அதை விரிச்சு பிடிச்சிக்கிட்டு அப்படியே தள்ளாடிக்கிட்டே ஓடுறான்.